ஆனால் ஒரு wolverine கர்ப்பமாச்சுன்னா அதோட கருவுற்ற முட்டைகள் கருப்பைக்கு போகாமல் அதால் தடுக்க முடியும். இதுக்கு டிலேடு இம்ப்ளிமெண்டேஷன்னு சொல்லுவாங்க. wolverine உட்பட ஒரு 100 பாலூட்டிகளால் இந்த டிலேடு இம்ப்ளிமெண்டேஷனை பண்ண முடியும். அதாவது ஒரு wolverineால தன்னோட கரு வளர்ச்சியை 6 மாதம் வரை தடுத்து நிறுத்த முடியும். அதுக்கு மேலே போச்சுன்னா கரு எக்ஸ்பைரி ஆகிடும். ஸோ ஃபீமேல் wolverine மறுபடியும் மேட்டிங்கில் ஈடுபடணும். ஒருவேளை உணவுக்கு பற்றாக்குறை இல்லாமல் தகுந்த காலநிலை இருந்ததுன்னா ஒரு ஃபீமேல் wolverine தான் கருவுற்ற முட்டையை கருப்பையில் சேர்த்து வளர்க்க ஆரம்பிச்சிடும். கருவளர ஆரம்பிச்சிச்சுன்னா 30லேருந்து 50 நாள் வரை அது ப்ரெக்னெண்ட்டாக இருந்து குட்டிகளை ஈனும். மோஸ்ட்லி குளிர்காலத்தோட தொடக்கத்தில் தான் ஃபீமேல் wolverine தன்னோட கருவை கருப்பையில் சேர்த்து வைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அப்போதான் உணவுக்கு பற்றாக்குறையே இருக்காது. அதிகமான பனி பொந்து அமைக்கவும் வசதியாக இருக்கும். அடர்ந்த பனி நிறைஞ்ச நிலப்பரப்பு 4 மீட்டர் நீளமான பொந்துகளை அமைக்கிற ஃபீமேல் wolverines 1ல இருந்து 5 குட்டிகள் வர போடும். இதோட குட்டிங்களை கிட்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. கண்கள் திறக்காம பற்கள் இல்லாம வெள்ளை இல்லைன்னா மஞ்சள் நிற முடியோட இதோட குட்டிங்க பிறக்குது. பிறந்த 9ல இருந்து 10 மாசம் வரை பால் குடிச்சிக்கிட்டு பொந்துலேயே வாழுற இதோட குட்டிங்க ஒரு வயசுல பொந்தை விட்டு வெளியே வந்து பால் குடிக்கிறத மறந்து இறைச்சி சாப்பிட்டுக்கிட்டு அம்மா கூட சுத்தும்.